ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்கியூ கால் வந்திருந்தது. வீட்டுக்கு வெளியே கல்லு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாம்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளை கூப்பிட்டு இருந்தாங்க. நம்மளும் பார்த்தீங்கன்னா உடனே ஸ்பாட்டுக்கு போயிட்டோம். ஸ்பாட்டுக்கு போயிட்டு பார்த்தா அந்த கல்லு கீழே தான் இருக்குன்னாங்க. நம்மளும் போயிட்டு அந்த கல்லை எடுத்துகிட்டு பார்த்தா அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா படுத்துட்டு இருந்தது. இது என்ன பாம்புன்னு கேட்டிங்கன்னா Indian Spectacled Cobra. தமிழில் பார்த்தீங்கன்னா நாகப்பாம்பு, நல்ல பாம்புன்னு சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா ஒரு venomous snakes. இந்த பாம்பை நம்ம ரெஸ்கியூ பண்ணிட்டோம்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கவங்களாம் வந்து இது சாரப்பாம்பு சாரப்பாம்புன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எதுக்கு சாரப்பாம்புன்றீங்கன்னு கேட்டதுக்கு பார்த்தீங்கன்னா நாகப்பாம்புனா படம் எடுத்திருக்கோம், இது படமே எடுக்கல, அப்போனா இது சாரப்பாம்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படிலாம் கிடையாது, இது நாகப்பாம்பு தான். நாகப்பாம்பு பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா பயந்தா மட்டும் தான் தோலை விரித்து உருவத்தை பெருசாக காமிக்க தான் படம் எடுக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுவும் நாகப்பாம்பு தான், இது பயப்பில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பாம்பை ரெஸ்கியூ பண்ணி எடுத்துன்னு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற இடத்துல ரிலீஸ் பண்ணிட்டேன். இது பார்த்தீங்கன்னா வெளியே வந்தோடனே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த மூவ்மெண்ட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அது பாட்டு மூவ் ஆகிட்டு போயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், வீட்டை சுற்றி எப்பவுமே க்ளீனாக வச்சுங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த கல்லு கீழே பார்த்தீங்கன்னா தவளை இருந்திருக்கு. அந்த தவளையை சாப்பிட தான் பார்த்தீங்கன்னா இந்த நாகப்பாம்பு வந்திருக்கு. உங்க வீட்டுக்குள்ளே பாம்பு எதனா வந்துருச்சுன்னா உங்கள் நியர்பை இருக்க ஃபாரஸ்ட்மெண்ட் கால் பண்ணுங்கள். அங்கே இருக்கவங்க வந்து உங்கள் வீட்டுக்குள்ள பாம்பை பிடிச்சி எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெளியே விட்டுருவாங்க. வீட்டை சுற்றி எப்பவுமே க்ளீனாக வச்சுங்க.